வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். தொடர்ந்து இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஜப்பான் மற்றும் இந்தியா இணைந்து மேற்கொள்ளும் சந்திரயான் 5 திட்டத்திற்கு அனுமதி கிடைத்துள்ளதாக இஸ்ரோ தலைவர் நாராயணன் பேட்டி. மனிதர்கள் இல்லாமல் ரோபோக்கள் நிலவுக்கு அனுப்பி வைக்கப்படும் என்றும் தகவல். கல்வி, நிதி போன்றவற்றில் மாநில அரசுகளின் உரிமைகள் சமீப காலமாக பாதிக்கப்படுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேதனை. இதுபோன்ற பாதிப்புகளில் இருந்து மாநில உரிமைகளை நீதிமன்றங்கள் பாதுகாப்பதாகவும் பேச்சு. தமிழ்நாட்டில் வேளாண் உற்பத்தியை ஊக்குவிக்க விவசாய திட்டங்களுக்கு 45,000 கோடி ஒதுக்கீடு. நீர் ஆதாரத்தை அதிகரிக்க 1,168 கோடி ரூபாய் மதிப்பில் நுண்ணீர் பாசன திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் வேளாண் பட்ஜெட்டில் அறிவிப்பு. பயிர் சாகுபடிக்கான வேளாண் கடன் தேவைகளை நிறைவு செய்யும் விதமாக 17,000 கோடி ரூபாய் பயிர்க்கடன் வழங்கப்படும் என அறிவிப்பு. வேளாண்மையில் புதிய கண்டுபிடிப்புகளுக்கான டாக்டர் MS Swaminathan ஆராய்ச்சிக்கு 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நிலமற்ற வேளாண் தொழிலாளர்களுக்கு விபத்து மரணத்திற்கான இழப்பீடு 1 லட்சம் ரூபாயில் இருந்து 2 லட்சம் ரூபாயாக உயர்வு. இயற்கை மரணத்துக்கான நிதி உதவி 20,000 ரூபாயில் இருந்து 30,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அறிவிப்பு. மதுரை மல்லிக்கான சிறப்பு திட்டத்தின் கீழ் 3000 ஏக்கரில் மல்லிகைச் செடி வளர்க்க ஊக்குவிக்கப்படும். ரோஜா மலர் சாகுபடியை ஊக்குவிக்க 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. வெங்காய சேமிப்பு கூடங்கள் அமைக்க 18 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. டெல்டா அல்லாத மாவட்டங்களில் பயிர் சாகுபடியை அதிகரிக்க 102 கோடியில் சிறப்பு திட்டம். வேளாண் பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு பயனளிக்கும் திட்டம் எதுவும் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். திமுக ஆட்சியில் சாகுபடி பரப்பு குறைந்துள்ளதாகவும் குற்றச்சாட்டு. திமுக அரசின் வேளாண் பட்ஜெட் வெறும் காகித குவியலே தவிர அதில் வேறொன்றும் இல்லை. வாக்குறுதிகள் எல்லாம் வெறும் பேச்சளவிலேயே போய்விட்டதாக Annamalai விமர்சனம். தங்கம் விலை சவரனுக்கு 640 ரூபாய் சரிவு. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 65,760 ரூபாய்க்கு விற்பனை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் 21ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். செர்பியாவின் தலைநகர் பெல்கிரேடில் அரசுக்கு எதிராக லட்சக்கணக்கானோர் வீதிகளில் திரண்டு போராட்டம். கடந்த ஆண்டு ரயில் நிலைய மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் 15 பேர் பலியானதற்கு அரசின் ஊழலே காரணம் என குற்றச்சாட்டு. மகளிர் பிரீமியர் லீக் இறுதிப் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி அபார வெற்றி. டெல்லி அணியை 8 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. புதுச்சேரியில் IPL ticket மோசடியால் 2 லட்சத்திற்கும் மேல் பணத்தை இழந்த ரசிகர்கள். போலியான லிங்கை யாரும் தொட வேண்டாம் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை. 7783 அங்கன்வாடி பணியாளர் பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப தமிழ்நாடு அரசு அனுமதி. தேர்வு செய்வதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது தமிழக அரசு. தேசிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி கட்டாயம் இல்லை என்கிற போது அதை பற்றி தவறான தகவல்களை பரப்புவது அரசியல் நோக்கத்திற்கான தந்திரம் மட்டுமே. ஒரு மொழியை திணிப்பதும் ஒரு மொழியை கண்மூடித்தனமாக எதிர்ப்பதும் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு உகந்தவை அல்ல என்று ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் பேச்சு. தமிழ் படங்கள் ஹிந்தியில் டப் செய்யப்படுவது குறித்து பவன் கல்யாண் தெரிவித்த கருத்துக்கு திமுக MP Kanimozhi பதிலடி. தொழில்நுட்பத்தின் மூலம் பேதங்களை கடந்து படங்களை பார்க்க முடிவதாகவும் விளக்கம்.
தமிழ் இனிமையான மொழி, அது பாதுகாக்கப்பட வேண்டிய சொத்து என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேச்சு. அதே நேரத்தில் அனைத்து மொழிகளையும் மேம்படுத்த வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி விரும்புவதாகவும் கருத்து. ரயில்வே துணை லோகோ பைலட் பணிக்கான தேர்வுக்கு விண்ணப்பித்த தமிழக தேர்வர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. சுமார் 80% பேருக்கு வெளிமாநிலங்களில் தேர்வு மையம் அமைக்கப்பட்டிருப்பதாக குற்றச்சாட்டு. சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் மரம் வெட்டும் பணியின் போது ஏற்பட்ட விபத்தில் 2 தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே பலி. கார்பெண்டர் வேலைக்கு அழைத்து மரம் வெட்டும் பணியில் ஈடுபடுத்தியதாக தனியார் நிறுவனம் மீது குற்றச்சாட்டு. போலீசார் புகாரை வாங்க மறுப்பதாக கூறி தொழிலாளர்களின் உறவினர்கள் தனியார் நிறுவனத்தை சூறையாடியதால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு அருகே பாலம் கட்டும் பணியின் போது வெடி வைத்ததால் இடிந்து தரைமட்டமான கோவில் சீரமைத்து தர வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை. கொடைக்கானலை அடுத்த பெரியூரில் உடல்நலம் பாதிக்கப்பட்ட மூதாட்டியை 10 கிலோமீட்டர் தூரம் டோலி கட்டி தூக்கிச் சென்ற உறவினர்கள். சாலை வசதி இல்லாததால் தொடரும் அவலத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க பொதுமக்கள் கோரிக்கை. நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் உள்ள டாஸ்மாக் கடையில் குவார்ட்டர் ஒன்று 200 ரூபாய்க்கு பதில் 240 ரூபாய்க்கு விற்பனை. வீடியோ எடுப்பதை அறிந்து விற்பனையாளர் மின் இணைப்பை துண்டித்த காட்சிகள் இணையத்தில் வைரல். திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றம்பள்ளி அருகே டாஸ்மாக்கில் பீருக்கு கூடுதலாக 10 ரூபாய் கேட்டதாக குற்றச்சாட்டு. கூடுதல் பணம் தர மறுத்து வாடிக்கையாளர் வாக்குவாதம். கேரள மாநிலம் கொல்லத்தில் மினி லாரியை முந்த முயன்றபோது விபத்தில் சிக்கிய ஸ்கூட்டர். கைக்குழந்தை, சிறுமி மற்றும் 2 பெண்கள் காயம். அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. உத்தரப்பிரதேச மாநிலம் சீதாப்பூரில் கால்வாயில் படகு கவிழ்ந்து விபத்து. நீரில் மூழ்கி 3 பேர் உயிரிழந்த சோகம். 13 பேர் மீட்கப்பட்டதாக தகவல். உட்கட்சி விவகாரத்தில் EPS Sengottaiyan இடையே உரசல் அதிகரிப்பு. பேரவையில் இரண்டாவது நாளாக அதிமுக எம்எல்ஏக்கள் அறைக்கு செல்லாமல் சபாநாயகர் அறையில் காத்திருந்த செங்கோட்டையன். தன்னை சந்திக்காமல் ஏன் தவிர்க்கிறார் என்று செங்கோட்டையனிடம்தான் கேட்க வேண்டும் என EPS பேட்டி. தாம் என்றைக்கும் யாரையும் எதிர்ப்பவன் அல்ல என்றும் திட்டவட்டம். எந்த பாதை சரியாக இருக்குமோ அந்த பாதையில் சென்று கொண்டிருப்பதாக செங்கோட்டையன் பேச்சு. சில வேடிக்கை மனிதர்களைப் போல வீழ்ந்துவிட மாட்டேன் என்றும் உறுதி. தேர்தல் நெருங்குவதால் அளந்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாகவும் கருத்து. நெல்லை மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் 1095 பேர் வன்கொடுமைகளால் பாதிப்பு. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் மூலம் வெளியான அதிர்ச்சி தகவல். காஞ்சிபுரத்தில் வெடிகுண்டு வீசி ரவுடி வசூல் ராஜா கொல்லப்பட்ட வழக்கில் கல்லூரி மாணவர்கள் 5 பேர் உட்பட 10 பேர் கைது. போலீசாரிடமிருந்து தப்ப முயன்றபோது சிலருக்கு எலும்பு முறிவு. யூடியூப் பார்த்து நாட்டு வெடிகுண்டு தயாரித்ததாக பரபரப்பு வாக்குமூலம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே கழிவுநீர் செல்வதற்காக ஊராட்சி நிர்வாகம் தோண்டிய பள்ளத்தில் விழுந்த 4 வயது சிறுவன் உயிரிழப்பு. 2 வயது சிறுவனுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை. Seeman உச்சநீதிமன்றம் அல்ல, எங்கு சென்றாலும் தன்னுடைய போராட்டம் தொடரும். நடிகை விஜயலட்சுமி மீண்டும் வீடியோ வெளியிட்டு ஆதங்கம்.
தவெக தலைவர் Vijay க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்குவதில் தவறில்லை, தேவைப்பட்டால் பாதுகாப்பு வழங்கலாம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கருத்து. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகே மின்கம்பி உரசியதால் லாரியில் பற்றிய நெருப்பு. லாரியில் கொண்டு செல்லப்பட்ட பஞ்சு மூட்டைகளில் மளமளவென பரவிய தீ. திருப்பூர் மாவட்டத்தில் தனியார் கல்லூரியில் நடந்த ஸ்டண்ட் நிகழ்ச்சியில் சீறி பாய்ந்த வாகனங்கள், கார் பைக்குகளின் சாகசத்தைக் கண்டு மாணவ மாணவிகள் உற்சாகம். திருவள்ளூர் மாவட்டம் பன்னூரில் எலக்ட்ரானிக் தொழிற்சாலையின் உற்பத்தியை துவக்கி வைத்தார் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். பிள்ளைப்பாக்கம், மணலூர் ஆகிய 2 இடங்களில் 1112 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் எலக்ட்ரானிக் தொழிற்சாலைகள் தொடங்கப்படும் என்றும் அறிவிப்பு. தமிழகத்திற்கு தரவேண்டிய நிதியை தராமல் ஏமாற்றுபவர்களை விரட்டி அடிக்க வேண்டும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆவேசம். சைபர் குற்றவாளிகள் அப்பாவி மக்களின் பணத்தை சுரண்ட அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றனர். பிரைம்லைண்ட், கேண்டி கேஷ் போன்ற கடன் செயலிகளின் மோசடி குறித்து தமிழ்நாடு சைபர் குற்றத்தடுப்பு பிரிவு எச்சரிக்கை. சென்னை ECRஇல் உள்ள பொழுதுபோக்கு பூங்காவில் கொலம்பஸ் ராட்டினத்தின் பாகம் திடீரென உடைந்து விழுந்ததால் அதிர்ச்சி. ராட்டினத்தில் விளையாடிய கல்லூரி மாணவி படுகாயம். சென்னை வளசரவாக்கத்தில் வீட்டில் தனியாக இருந்த பெண் மருத்துவருக்கு கத்திக்குத்து. ஆன்லைனில் ஆர்டர் செய்த மருந்தை விற்பனை செய்வது போல நாடகமாடி கொள்ளை முயற்சி. கடலூர் அருகே மின்கம்பத்தில் ஏறி பணியாற்றிய ஒப்பந்த ஊழியர் மின்கம்பத்துடன் சாய்ந்து விழுந்ததில் உயிரிழப்பு. பலியானவரின் குடும்பத்திற்கு நிவாரணம் கேட்டு உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் அரசு மருத்துவமனை கட்டுமான பணியின் போது திடீர் மண் சரிவு. இடிபாடுகளில் சிக்கிய தொழிலாளி உயிருடன் மீட்பு. விழுப்புரம் அருகே வி. அகரம் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு மாணவரை அடித்த உடற்கல்வி ஆசிரியர் சஸ்பெண்ட். தலைமை ஆசிரியரை பணியிட மாற்றம் செய்து கல்வி அதிகாரி நடவடிக்கை. கோவை மாவட்டம் சூலூரில் இருசக்கர வாகனம் மின்கம்பத்தில் மோதி பயங்கர விபத்து. பைக் தீப்பற்றி எரிந்ததில் வடமாநில இளைஞர் உடல் கருகி படுகாயம். கரூரில் சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்ட மின்சார ஸ்கூட்டரில் திடீர் தீ விபத்து. கரும்புகையை கக்கியதை பார்த்து ஓட்டம் பிடித்த பொதுமக்கள். ரூபாயில் வரும் ரூ என்பது தமிழ் எழுத்து இல்லாதபோது அதை தமிழ் எழுத்து என்று கூறுவதா என நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman கேள்வி. சென்னை மாநகராட்சியில் கடை பலகைகளில் தமிழில் பெயர்கள் இருக்க வேண்டும் என கூறும் மேயர் பிரியா தமிழில் தடுமாற்றம் இல்லாமல் பேச முடியுமா என்றும் வினா. பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோவில் நிதியில் இருந்து உதகையில் ரிசார்ட் கட்டுவதற்காக பிறப்பிக்கப்பட்ட ஆணை வாபஸ். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல். தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் பருவம் தவறி பெய்த மழையால் 200 ஏக்கர் பரப்பில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம். உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் கண்ணீர் கோரிக்கை. ஹோசூர் அருகே 30 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு கட்டிக் கொடுத்த தொகுப்பு வீடுகள் சேதம். இடிந்துவிடும் என்ற அச்சத்தில் அங்கன்வாடி மையத்தில் இரவை கழித்த குடியிருப்பு வாசிகள்.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் மனைவியை கொலை செய்த கட்டிட தொழிலாளி நீதிமன்றத்தில் சரண். கள்ளக்காதலை கைவிட மறுத்ததால் மனைவி கழுத்தை துப்பட்டாவால் நெரித்து கொலை செய்ததாக வாக்குமூலம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே இருசக்கர வாகனம் வாங்கியதற்கான தவணை தொகை கட்ட தாமதம். வீட்டிற்கு சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்ட தனியார் நிதி நிறுவன ஊழியரின் நண்பருக்கு கத்திக்குத்து. சிசிடிவி காட்சி அடிப்படையில் போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் அருகே டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பள்ளி மாணவி பலி. தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே பைக் மீது எதிரே வந்த கார் மோதி பயங்கர விபத்து. பைக்கில் சென்ற இளைஞர் தூக்கி வீசப்பட்ட பரபரப்பு காட்சி. சென்னையில் IPL போட்டிகள் நடைபெறும் நாட்களில் இரவு 1 மணி வரை மெட்ரோ ரயில்கள் இயங்கும். சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் அறிவிப்பு. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா கொடியேற்றம். முக்கிய நிகழ்வான ஆழி தேரோட்ட விழா ஏப்ரல் 7ஆம் தேதி நடக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே சாலையை கடக்க முயன்ற பெண் விபத்தில் பலி. தரைப்பாலம் அமைக்கக் கோரி உறவினர்கள், பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிப்பு. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஹோலி பண்டிகையின் போது மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்திய இளைஞர்கள். வீடியோ வைரலான நிலையில் தடியால் அடித்து பாடம் புகட்டியது காவல்துறை. ஆந்திர மாநிலம் காக்கிநாடாவில் ஒழுங்காக படிக்காத 2 மகன்களை நீரில் அழுத்தி கொலை செய்த கொடூர தந்தை தானும் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டதால் அதிர்ச்சி. தெலங்கானா மாநிலம் சைதாபாத்தில் கோவில் ஊழியர் மீது ஆசிட் வீசப்பட்ட சம்பவத்தால் அதிர்ச்சி. தப்பியோடிய மர்ம நபருக்கு போலீசார் வலை. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் பொற்கோவிலில் சீக்கியர்களின் பண்டிகையான ஹோலா மொஹல்லா கொண்டாட்டம். அனந்தபூர் சாஹிப் பகுதியில் போர்த்திறனை வெளிப்படுத்தும் விதமாக குதிரையேற்றம் மேற்கொண்டு சீக்கியர்கள் சாகசம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் இந்து கோவிலுக்கு வெளியே வெடிபொருளை வீசிச் சென்ற மர்ம நபர்கள். சிசிடிவி காட்சிகளை வைத்து காவல்துறையினர் தீவிர விசாரணை. மகாராஷ்டிர மாநிலம் புனேவில் உள்ள வணிக வளாக கட்டடத்தில் பயங்கர தீ விபத்து. தீயணைப்புத் துறையினர் விரைந்து செயல்பட்டதால் அசம்பாவிதம் தவிர்ப்பு. மகாராஷ்டிராவில் டிரைவருக்கு திடீர் மாரடைப்பு ஏற்பட்டதால் தாறுமாறாக ஓடி விபத்தில் சிக்கிய கார். பார்க்கிங் பகுதியில் நின்றிருந்த இருசக்கர வாகனங்கள் மீது மோதிய நிலையில் டிரைவர் உயிரிழப்பு. தங்க கடத்தல் வழக்கில் கைதான நடிகை ரன்யா ராவ் விசாரணை அதிகாரிகள் தன்னை கடுமையாக தாக்கியதாக பரபரப்பு குற்றச்சாட்டு. வெற்று காகிதங்களில் மிரட்டி கையெழுத்து வாங்கியதாக தெரிவித்த தகவலால் அதிர்ச்சி. தங்க கடத்தல் வழக்கில் நடிகை ரன்யா ராவ் கைதான விவகாரம். ரன்யா ராவின் தந்தை ராமச்சந்திர ராவ் காவல்துறை வீட்டு வசதி வாரிய டிஜிபி பதவியில் இருந்து கட்டாய விடுப்பு வழங்கி மாநில அரசு உத்தரவு. கைதி 2 படம் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாக வாய்ப்பு. லோகேஷ் கனகராஜ் பிறந்த நாளுக்கு கிஃப்ட் கொடுத்த கையோடு அப்டேட் கொடுத்த நடிகர் கார்த்தி.
பீகாரில் ஆதரவாளர்களுடன் சேர்ந்து ஹோலியை கொண்டாடிய தேஜ் பிரதாப் யாதவ் தனது பாடலுக்கு நடனமாடாவிட்டால் சஸ்பெண்ட் செய்து விடுவதாக காவல் அதிகாரியை மிரட்டியதாக குற்றச்சாட்டு. ஆந்திர மாநிலம் திருப்பதி அருகே 20 நாட்களில் 150க்கும் மேற்பட்ட பசுக்கள் திருட்டு. திருடப்பட்ட பசுக்களின் மொத்த மதிப்பு 1 கோடி ரூபாய் இருக்கலாம் என தகவல். பெங்களூருவில் மது விருந்தின் போது ஏற்பட்ட தகராறில் பீகாரைச் சேர்ந்த 3 தொழிலாளர்கள் படுகொலை. இரும்பு கம்பியால் தாக்கிக் கொன்ற கொலையாளியை பிடிக்க 4 தனிப்படைகள் அமைப்பு. கேரள மாநிலம் எர்ணாகுளம் அருகே பள்ளத்தில் விழுந்த குட்டி யானை. மீட்பு பணியில் ஈடுபட்ட வனத்துறையினரை ஆக்ரோஷமாக துரத்திய தாய் யானை. ஏமன் தலைநகர் சனாவில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து அமெரிக்கா வான்வழி தாக்குதல். செங்கடலில் ஹவுதிகளின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையாக தாக்குதல் என தகவல். பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் பள்ளி கல்லூரிகளில் இந்திய பாடல்களுக்கு நடனமாட தடை விதிப்பு. ஹிந்தி பாடலுக்கு நடனமாடினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்ஷிப் ராக்கெட் அடுத்த ஆண்டு இறுதியில் செவ்வாய் கிரகத்திற்கு பயணிக்கும். செவ்வாய் செல்லும் ஸ்டார்ஷிப் ராக்கெட்டில் மனித ரோபோ அனுப்பப்படும் என்றும் எலான் மஸ்க் அறிவிப்பு. பாகிஸ்தானில் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் கடத்தலின் போது சிக்கிய 214 ராணுவ பணைய கைதிகள் படுகொலை. நிபந்தனைகளை பாகிஸ்தான் ராணுவம் நிறைவேற்றாததால் கொன்று குவித்ததாக பலோச் கிளர்ச்சி படை அறிவிப்பு. அமெரிக்காவில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தில் பங்கேற்ற இந்தியரான கொலம்பிய பல்கலைக்கழக மாணவி ரஞ்சனி சீனிவாசனின் விசா ரத்து. தாமாக வெளியேற அனுமதி அளித்ததைத் தொடர்ந்து அமெரிக்காவை விட்டு வெளியேறிய இந்திய மாணவி. சீனாவின் ஹுனைன் மாகாணத்தில் போர் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போர் விமானம் விழுந்து விபத்து. பைலட் வெளியேறி பாராசூட் மூலம் உயிர் தப்பியதாக தகவல். இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.